தூங்கும்போது கூட மேக்கப் பண்ணிட்டு தான் தூங்குறது.
மூஞ்ச கழுவிட்டு மூஞ்ச கழுவிட்டு வரேங்க.
சாரி, நீங்கள் வேறு மேக்கப் பண்ண மாட்டீங்கல்ல? மூஞ்சி கழுவிட்டு வரீங்களா? தூங்கும்போது மூஞ்சி கழுவிட்டு தான் தூங்குறது.
அப்படிலாம் இல்ல, உன் பொண்ணு எனக்கு மேக்கப் போட்டு அசிங்கமாக்கிட்டான்.
அப்படியா?
ஆமா, சொல்லு.
சரி, செல்லுலேயே கொஞ்சம் பிரைட்னஸ் தூக்குறேன், அப்போ தான் வெளிச்சமாக தெரியும். ஆ சரி, ஓகே.
ம்.
உங்ககிட்ட ஒரு கேள்வி.
ஆஹா ஆஹா, நான் தான் உங்ககிட்ட கேள்வி கேட்பேன்.
நீங்களா?
ஆமா.
சொல்லுங்கள்.
இந்த உலகத்திலேயே நீங்க, அதாவது உங்களை சுத்தி இருக்கவங்க கிட்ட யாருக்கிட்டனா உங்களுக்கு மன்னிப்பு கேட்கணும்னா யாருக்கிட்ட கேட்பீங்க?
ம். ம். யாருக்கிட்டனா மன்னிப்பு கேட்கணும்னாவா?
ஆ. ம்.
எத்தனை நாளாக உங்களுக்கு இந்த மாதிரி தோணிட்டு இருந்தது இந்த கேள்வியை கேட்கணுன்ட்டு?
நிறைய நிறைய நாள் தோணி இருக்கு. நீ இப்ப சொல்லு. இப்பதான் அது கேட்கணும்னு தோணுது.
அப்போ நீ சொல்கிறத பார்த்தா நான் வந்து ஒருத்தரை ரொம்ப திட்டியிருப்பேன், இல்லை வந்து அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்தியிருப்பேன்,
ம். ம். ம்.
அவங்களுக்கு வந்து சரியாக எதுவும் பண்ணியிருக்க மாட்டேன்.
ம்.
அந்த மாதிரிலாம் வந்து ஏதோ கஷ்டப்படுத்தினவங்ககிட்ட தான் நம்ம மன்னிப்புலாம் கேட்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க.
ம். அது ஆமா, அதுதான் யாருன்னு நான் கேக்குறேன்.
யார்கிட்ட மன்னிப்பு கேட்கணுன்னு அந்த மாதிரினா அப்போ நான் வந்து எல்லா கணவர் சார்பமாகவே சொல்லிடுறேன்.
ஆ.
எல்லா கணவரும் என்ன மூஞ்சி டக்குன்னு மாறுது.
நீ சொல்லு, அதுக்கப்புறம் மாறும்.
எல்லார் கணவருமே என்ன யோசிப்பாங்க அந்த மாதிரி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா, நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு அவங்களே சொல்லுவாங்க பாரு கமெண்டில்.
ம். ம். சரி சரி.
எல்லா கணவருமே மன்னிப்பு ஒரு ஆளுக்கிட்டேயோ இல்லை 2 பேர்கிட்டயோ 3 பேர்கிட்டயோ அந்த மாதிரி மன்னிப்பு கேட்கணுன்னா அவங்க குழந்தைங்க கிட்ட தான் கேட்பாங்க ஃபஸ்ட்டு.
ஏன்?
நீங்கள் எங்களை மன்னிச்சிருங்கம்மா, அந்த குழந்தைங்கிட்ட மன்னிச்சிருங்கப்பா, பையனாக இருந்தால் மன்னிச்சிருங்கப்பா, பொண்ணாக இருந்தால் மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு.
ம். ஆ. ம்.
ஏன் அப்படின்னு பார்க்க போனால், உங்களுக்கு நான் வந்து நல்ல அம்மாவாக சூஸ் பண்ணி கொடுத்துருக்கணும், இந்த மாதிரி அம்மாவை சூஸ் பண்ணி கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்பாங்க.
உனக்கு அவ்வளவுதான், உனக்கு சொல்லிட்டேன்.
எப்படி கரெக்டு தானே?
தப்பு.
எல்லா கணவர்களும் சார்பாகவும் நான் இதை சொல்கிறேன். அவங்களும் இதை வந்து ஆமோதிப்பார்கள், வெரி வெரி ஆதரிப்பார்கள்.
அவமதிப்பார்கள், ஆதரிப்பாங்க.
ரெண்டும் ஒன்று தான்.
உனக்கு ஃபோன் வச்சாதான் உனக்கு பீரியடே எடுக்கணும். ஃபோன் பேசும்போது என்னால பீரியட் எடுக்க முடியல.
வெரி வெரி ஸ்வீட். சப்போர்ட் பண்ணுங்க கணவர்களே. நல்ல கேள்வியை அடுத்த வாட்டி கேளுங்க, இன்னொரு பதில் சொல்கிறேன். Very very sweet.